ஏ என்ன எதுக்கு அப்படி பார்த்து நிக்க?
ஏக்கா நான் எதுவுமே பண்ணலக்கா, என்னையாக்கா இப்படி வெட்ட வரீங்க? நானே இப்பதான்க்கா ரோடு ரோடா தெரிஞ்சு ஒரு வேலையை கொடுத்துக்கிறாங்கக்கா. ஏக்கா நான் எங்க அம்மாவுக்கு ஒரே உள்ளக்கா, தயவு செஞ்சு உயிரோட விட்டுடுக்கா. என்ன வேணுமோ எல்லாத்தையும் எடுத்துட்டு போக்கா.
அடச்சே வாய் மூடு மொத. எங்க ராஜா அண்ணா கடைக்கு புதுசா?
ஏக்கா ஆமாக்கா, நான் கடைக்கு புதுசுதாங்க. என்னக்கா ஆச்சு இப்ப?
அடச்சே வாய் மூடு மொத.
அட கடவுளே, என்ன இது? காலையிலே மங்காத்தா மாதிரி ஒரு பொம்பளை நிக்கிறான். நமக்கு எதுக்கு? அந்த வழியிலேயே ஓடி விடுவோம்.
என்ன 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 வேணும் சொல்லிட்டு போங்கண்ணே. என்ன ஏக்கா ஏக்கா உனக்கு என்னதான்க்கா வேணும்? கஸ்டமர்லாம் பாதியிலே பயந்து அடிச்சுன்னு ஓடுறாவக்கா. என்ன வேணும் சீக்கிரமா சொல்லுக்கா, இல்லைன்னா வந்த வேகத்திலேயே ஓனர் வேலையை விட்டு எடுத்துருவாரு.
ஏ என்ன என்ன பார்த்தா என்ன பேய் மாதிரி இருக்கா பிசாசு மாதிரி இருக்கா? துட்டு வாங்கிட்டு தானே தர, ஓசில குடுக்குற மாதிரி என்னமோ பேசுற. நூறு வெங்காயம் கொடு.
ஏக்கா நூறு வெங்காயமா? ஐயோ அவ்வளோ திருத்த எண்ணி வைக்க லேட் ஆகுமேக்கா, கொஞ்ச நேரம் பொறுத்து வரீங்களா?
ஐயா மூஞ்சி பத்தியா நல்லா விளக்கு மாறி விக்கிற மாதிரி. உன்னதான் யார் யார் வெங்காயம் விக்க விட்டது? ஏச்சா நூறுனா நூறா தருவாங்க, இன்னும் எண்ணி எண்ணி போடுவாங்க. அது எடுத்துட்டு இருக்கு பாரு, அதுல போட்டு கொடு.
ஓ அதுவா?
ஏச்சா என்ன ஆனா உனா அது இருக்கே. என்ன எடை போடுறதா சொல்லு, இங்க கொடு நானே போடுறேன்.
ஏக்கா அதுக்கு இல்லக்கா, எங்க முதலாளி நூறுலாம் கொடுக்கப்படாது, கால் கிலோல இருந்து தான் கொடுக்கணும்னு சொல்லிவிட்டாருக்கா. வந்த அன்னைக்கே என்ன வேலையை விட்டு தூக்கிடுவாங்க போல. இனிமே நான் எங்கிட்டு போவேன், என்னத்த பண்ணுவேன்?
இப்ப தரியா என்ன?
ஏக்கா தாரேன்க்கா தாரேன்.
படபடன்னு கொடு தம்பி. அங்க வேற எண்ணெய் ஊத்தி கடுவை போட்டு வந்துட்டேன், போய் தான் சமைக்கணும்.
ஐயோ நாலு முடி என்னாச்சு? நாலு முடி காலங்காத்தாலே இப்படி அருவாமனை கையுமா நிக்கிற? என்ன இந்த தம்பி ஏதாவது பண்ணிவிட்டானா என்ன? ஐயோ நாலு முடி வெட்டிட்டு கிட்டிட்டு ஜெயிலுக்கு போயிடாத நாலு முடி, அப்புறம் ஒண்டியா இந்த தெருக்குள்ள அடி வாங்கி திரியணும் பாத்துக்க.
எப்ப காலங்காத்தாலே இவன் வாயில வார வார்த்தைய பாரு. அது இவனை வெட்டி போட்டா ஜெயிலுக்கு போவேன், போனா ஒண்ணு வேணா ஓட்டிட்டு போவேன்.
அப்புறம் என்ன நாலு முடி, அப்புறம் என்ன அருவாமனையும் கையுமா இங்க வந்து நிக்கிறவா?
ஐயே சின்ன பொண்ணு, அது என்ன செய்தி தெரியுமா? நான் சொன்னேன்னு வச்சுக்கேன், நாளைக்கு நீயும் அருவாமனை கையுமா தான் வந்து நிப்ப. சின்ன பொண்ணு, நீ ஏன் கதையை கேளு சின்ன பொண்ணு. வெங்காயம் கிலோ நூறு ரூபா விக்கி. இந்த சியானாவை போய் நூறு வெங்காயம் வாங்கினு வா அண்ணன், அவனும் வாங்கியாந்தா. சரி எல்லாத்தையும் தாளிச்சு போட்டு குழம்பெல்லாம் அவிச்சு வச்சுட்டு சரி தாளிப்பு தாளிப்போமேனு ஒரு வெங்காயம் தரிக்க அம்புட்டு சொத்தை பாத்துக்க. நம்மளே கஷ்டப்பட்டு ஐம்பதோ நூறோ வாங்குறோம், இவனுங்க ஒண்ணு ரெண்டு தான் தரானுவ. அதுலயே ஒண்ணு அழுகி போன வெங்காயமா இருக்கு. அப்புறம் என்னத்த பண்ண சொல்லு? அதனாலதான் இந்த வாட்டி கருவ அருவாமணிய கையோட கொண்டாந்துட்டேன் பாத்துக்க. இங்கே வச்சு நல்லா இருக்கா, எப்படி இருக்கு, ஏதா இருக்குன்னு அரிஞ்சு பார்த்து வாங்கிடலாம் பாத்தியா?
ஐயோ அக்கா, இதுக்கு தானா? ஒரு நிமிஷம் எனக்கு உயிரே போயிடுச்சுக்கா. நானே நல்லதா பார்த்து பார்த்து தரேன்க்கா. ஆனா நாலு முடி நீலாம்.
அட சும்மா கடை, உனக்கு ஒன்றும் தெரியாதே. தம்பி வெங்காயம் நூறு கூட, தக்காளி ஒரு ரெண்டுன்னா போதும், அதையே அரிஞ்சு அரிஞ்சு பார்த்துக்குவேன். ஒரு ஐம்பது கூட என்ன மொத்தம் எவ்வளோ ஆச்சுப்பா?
அக்கா வெங்காயம் தக்காளி எல்லாம் சேர்த்து மொத்தம் பாஞ்சு ரூபா ஆச்சுக்கா.
ஆமா பாஞ்சு ரூபா. அப்படியே என்ன ஒரு ரூபா ரெண்டு ரூபா குறைச்சு கொடுக்கறதுல என்ன வந்துட போகுது? இந்த பத்து ரூபா வச்சுக்க. அப்படியே கருவேப்பிலை கொத்தமல்லி கொஞ்சம் கூட.
ஆனா நாலு முடி இப்படிலாம் அநியாயம் பண்ணின்னு தெரியாது சொல்லிவிட்டான்.
சின்ன பொண்ணு அதெல்லாம் ஒண்ணும் இல்ல, ரவுண்டா இருக்கணும் சின்ன பொண்ணு, ரவுண்டா. இந்த ஒரு ரூபா ரெண்டு ரூபா சில்லறை கணக்குலாம் நம்மளுக்கு பிடிக்காது பாத்துக்க. சின்ன வயசுல நீ படிச்சதுல ரவுண்டா இருக்கணும் அந்த மாதிரி.
எது பாஞ்சு ரூபா உனக்கு சில்லற, பத்து ரூபாய் ரவுண்டா? நடத்து நடத்து.
சரி சரி படபடன்னு பேசாத, தம்பிக்கு நேரம் ஆகுதுல, புது பையன் வேற, ஓனர் வந்தாருன்னா அவ்வளவுதான். நீ வாங்குறத வாங்கு, நான் இப்படி ஒரு வாரமா உட்காந்து காயெல்லாம் நறுக்கி பாக்குறேன் எப்படி இருக்குன்னு.
ஏக்கா உனக்கு என்னக்கா வேணும்? ஐயோ இது என்னென்னலாம் கூத்து பண்ண போதும், பார்க்கவே ஒரு மார்க்கமா இருக்கு, நல்லா விளைஞ்ச டவர் மாதிரி இருக்கு. ஏ தம்பி எனக்கெல்லாம் மறந்து போயிடும் பார்த்துக்க, அதான் பேப்பர்ல எழுதின்னு வந்துக்கிறேன். நான் சொல்றதெல்லாம் படபடன்னு எடுத்து போடு, என்ன நீ எதையாவது மறந்துடாத. அப்புறம் எங்க மாமியார் விளக்கு மாதிரி எடுத்துன்னு வரும். ஐயோ அம்மா, மாமியார் வேற வரும் மாமியார். சரி விடு, இன்னைக்கு ஒரு கலக்கு கலக்கிடுவோம். இன்னைக்கே நம்ம டபுள் ப்ரொமோஷன் வாங்கிடணும். அக்கா சொல்லுங்கக்கா. ஏ தம்பி படபடன்னு போடணும் என்ன? ஒரு வெங்காயம், ஒரு தக்காளி, அரை பீட்ரூட்டு, காலு சவு சவு, காலு முள்ளங்கி, என்ன படபடன்னு போடு. இன்னைக்கு யார் மூஞ்சில முடிச்சனா நானு?
அட சின்ன பொண்ணு, ஓ மாமியார் என்னையே மிஞ்சிட்டாப்பா. நானும் ஒண்ணு கத்துக்க வேண்டியது நிறைய இருக்கு போல.
கடவுளே, சின்ன பொண்ணு இந்த புள்ளைய பாத்தீங்களா? எப்ப பார்த்தாலும் போன ஒண்ணு கையில வச்சு யார்கிட்ட தான் பேசுமோ தெரியல. நானும் இவளுக்கு எங்க பார்த்தாலும் ஊரு ஊரு ஊரா மாப்பிள்ளை பார்த்து தெரியல. இவளை யாரையாச்சும் லவ் கிவ் பண்ணிட்டா என்ன சின்ன பொண்ணு நான் பண்ணுவேன்? ஐயோ சின்ன பொண்ணு, எனக்கு என்ன பண்றதுனே தெரியல. மயக்கமே வர மாதிரி விளவிளன்னு வருது.
ஏன் நாலு முடி, யாரையாவது லவ் பண்ணா கூட அவங்களே கல்யாணம் பண்ணி வச்சிடலாமே.
அட சின்ன பொண்ணு, நீ வேற ஒண்ணு. நான் என்னமோ அவங்க அம்மா எனக்கு நல்ல மாப்பிள்ளை பார்த்து கூட்டிட்டு வந்தா அஞ்சாயிரம் பத்தாயிரம் தரேன்னாங்க, அதுக்கு பாக்குற மாதிரி சொல்றேன். இப்ப நம்ம புள்ளதான் பாத்தியா, நம்ம பொண்ணு மாதிரி சத்யா. அவ நாலு பின்ன ஏதாவது ஒரு கெட்ட பையன் கையில போய் மாட்டிக்கினா அப்புறம் நமக்கு எப்படி அதெல்லாம் பார்த்துட்டு சும்மா இருக்க முடியும்? ஒரே கஷ்டமா இருக்கும் பாத்தியா. அதுக்குதான், வேற ஒண்ணும் கிடையாது.
நீ தானே? ம்.
சின்ன பொண்ணு, இதுக்கு ஒரு நல்ல ஐடியா எனக்கு தெரியும். வா, என் பேசாம அடக்கம் கட்டாம வா. ஆ, ஏய் யார் அது? ஏய் ராகுல் நீயா? டேய் ரமேஷ், சுரேஷ் நீயா? டேய் வசந்த், ஏய் யாரா? ஏய் கண்ணு மூடாதீங்க, கண்ணு வலிக்குது. ஏ டேய், டேய் ராஜா, டேய் வசந்த் நீ தானடா? சொல்லு டேய். கடவுளே அம்மா, இவ பெரிய தில்லாலங்கடியா இருப்பா போலயே. ஒரு பொம்பளை வேற கூட சொல்ல மாட்டேறே. இவ வேற நல்ல வேற வல்ல வேற இவங்க அம்மா சுத்திட்டு இருக்கா. எப்படி இவளுக்கு ஆள் இருக்கும்? அட கடவுளே, இவ என்ன இப்படி இருக்கா? நான் வேற இவளை வச்சு பெரிய கனவுலா கட்டி வச்சிருந்தேனே. பொண்ணு வீட்டுல பாஞ்சாயிரம், மாப்பிள்ளை வீட்டுல இருபதாயிரம் வாங்கி பெயிண்ட் எல்லாம் அடிக்கலாம் புது வீட்டுக்கு நினைச்சிருந்தேனே. என் கனவுல மண்ணள்ளி போட்டுட்டான் குந்தாணி போனா. ஆ, எம்மா. ஆ, எத்து எதுக்கு என்ன கொட்டுனீ இவ? என் கனவுல மண்ணள்ளி போட்டுட்டு உனக்கு கொஞ்சம் வாங்கல. சத்யா நீயாம்மா? நான் கூட சியானா நினைச்சு போட்டேன். இங்கனே திரிஞ்சுன்னு கிடக்காதே நாம கொட்டி போட்டேன். எத்து, நான் என்ன சியானா மாதிரியா இருக்கேன்? சத்யா, அது ஒண்ணும் இல்லம்மா. வீட்ல சியானா அது பண்ணு இது பண்ணு அப்படி இப்படின்னு சொல்லி அப்படியே கொஞ்சம் விளையாடிட்டு அப்படி இப்படி இருக்கான். அப்படியே ரோட்டுக்கு வந்தாலும் மத்த பிள்ளைய விளையாடி அப்படியே இருந்து விடுறமா. எல்லாம் நம்ம புள்ள கணக்கு தானே. <laughs> சரிம்மா, நீ பேசு. என்ன
என்ன நாலு முடி? ஐயோ, இவ வேற யாரையும் லவ் பண்றா போலயே. பேசாம அவங்க அம்மா கிட்ட சொல்லி போடுவோமா?
ஐயோ, இவ வேற அவங்க ஆத்தா கடிக்கிட்டு சொல்லிவிட்டா நமக்கு காசு வராது. ஃபர்ஸ்ட் அவ யார்கிட்ட பேசுறா என்ன பண்றான்னு கண்டுபிடிச்சா அதை தடுத்து நிப்பாட்டணும். என்னென்ன வேலைலாம் வைக்கிறா பாரு. ஒரு பத்து ரூபாய் சம்பாதிக்கிறது கூட நம்மளுக்கு நாக்கு தள்ளி செத்து போடுவோம் போல.
சீனா மக்களே, இங்க என்ன பண்ற? ஆயம்மா, நானும் கனியும் விளையாடுறோம். என்னது விளையாடுறீங்களா? அங்க குழம்பு கூட்டி விட்டு வந்தா பாத்துக்கோன்னு சொன்னனா இல்லையா சீனா உன்னை? பெரியம்மா, நான் சீனா கிட்ட அப்பவே சொன்னேன், நம்ம பறவை போய் குப்பை பெருக்கலாம், இப்ப நீ போட்டின்னு அவதான் கேட்கல. என்னது குப்பை பெருக்க போனீங்களா? ஒண்ணு நான் சொல்லி கேட்க மாட்டேன். எத்தனை வாட்டி சொல்லியிருக்காங்க போக கூடாதுன்னு. ஒரு கூட இல்ல, வீட்டுக்கு போ, நான் வந்து பேசிக்கிறேன்.
சரி சரி விடு நாலு முடி. எதுக்கு அந்த புள்ளைய போட்டு இப்படி அடிக்கிற? சின்ன வயசுல புள்ளையெல்லாம் அப்படிதான் இருக்கும்.
அட நீ வேற சின்ன பொண்ணு, நான் அதுக்காக சொல்லல. அவளை பாத்தியா? கனிய பாரு எப்படி பிளாஸ்டிக் இரும்பு அப்படி இப்படி பெருக்கி வச்சிருக்கா. இவளை பாரு, மேகி கவரி சுண்டல் கவரி அப்படி இப்படி பெருக்கி வச்சிருக்கா. பத்து ரூபாய்க்கு பிரயோஜனம் இல்ல தெரியுமா இந்த புள்ள. இவளெல்லாம் நான் என்னத்தோட சொல்ல, என் புள்ளைன்னு சொன்னா வெளியே யாரா நம்புவாளா? ஒரு கூறு இல்ல.
நாலு முடி கொஞ்சம் திரும்ப.
ஏன் சின்ன பொண்ணு?
நீ திரும்ப அப்படியே அணக்கம் காட்டாம திரும்பி பாரேன்.
என்னவா இருக்கும்? ஏ அம்மா,
செத்து தொலை, நீலாம் ஒரு தாயின் எதுக்கு உயிரோட இருக்க?
ஏங்க ஏங்க
ஏன் உமா, என்ன உமா சும்மா நை நை நைன்னு வேலை பார்த்துன்னு இருக்கா, தெரியுதா இல்லையா? கண்ணு மரியாதை தூரம் ஓடிட்டு சொல்லிடான்.
ஏங்க அதுக்கு இல்லைங்க, விடிஞ்சாப்புல நியூ இயர் வருதுங்க. அதான் அக்காலாம் என்ன சொன்னாவ, ஏதோ ஒன்னா சேர்ந்து கேக்கெல்லாம் வெட்டி கொண்டாட போறாவளாங்க. அதான் வாங்கலேன், நீங்களும் நானும் ஒன்னா போயிட்டு வருவோம், ரொம்ப ஜாலியாக இருக்குங்க. காலேஜ் படிக்கிறப்ப இந்த மாதிரிலாம் கொண்டாடினதுங்க. நீங்களும் வாங்கலேன்.
உமா, அது என்ன சொல்லி சொல்லி மதியம் அந்த பழக்கம் என்ன? அது சாஸ் என்ன ரோட்லயா கிடக்கு அள்ளின்னு வந்து கொட்டுறதுக்கு? ஒண்ணுதான் என்ன பண்றதே தெரியல. வேலை கிடக்கு வேலை கிடக்குன்னு எத்தனை வாட்டி சொல்லுதேன். நீ போறதுல போயேன் கேக்கு வெட்ட போறாளா? கேக்கு எல்லா பண்டிகையும் தான் வருது போகுது. நியூ இயர் ஒண்ணு என்ன பண்ணுது? அது மாட்டு வருது, அது மாட்டு போக போகுது. கேக்கு வெட்டுறலாம், குழந்தை தானே இவ. போய் வரைக்கும் வேலையை பாரு போ.
ஏங்க அதுக்கு ஏங்க இப்படி ஏசுறீவ? சரி சரி, நீங்க வேலையை பாருங்க, நான் உங்களுக்கு காப்பி போட்டு கொண்டாரேன். ஆவும் அவங்களே ஏதோ வேலை நிமித்தமா டென்ஷனா இருக்காவ, நம்ம வேற மேற்கொண்டு போய் டென்ஷன் ஆக்கிட்டோம் போல.
விழி மூடி யோசித்தால் அங்கேயும் வந்தாய் முன்னே முன்னே.
ஏங்க உங்களை போன் அடிக்கி. ஏங்க
ஆ ஆ தெரியுது. அங்க ஆன் பண்ணு, ப்ளூடூத் மோட்ல போடு. நான் இங்க மீட்டிங்ல இருக்கேன், நான் அப்படியே பேசிக்கிறேன்.
ஆ சரிங்க.
இந்த மீட்டிங் இருக்கப்பதான் யார் பேசுறது? ஹலோ ஹலோ ஹலோ, என்ன ஒன்னும் கேட்க மாட்டேங்குது. Hello
Hello hello Sellu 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 cake வாங்கிட்டு வரேன்னு சொன்னியே செல்லு. Hello hello.
Uma Uma Uma, அது ஒண்ணும் இல்லை உமா, அது மஞ்சுக்கு பர்த்டே உமா, அதனாலதான் உமா, வேற ஒண்ணும் இல்லை உமா.
ஏ வாய மூடின்னு பேசு. ஹலோ செல்லு, என்னாச்சு செல்லு? போன வருஷம் நியூ இயர்க்கு வாங்கிட்டு வந்த பத்தியா ஒரு கடையில கேக்கு, அதே கடையிலே வாங்கிட்டு வா செல்லு. நீ சொன்னது கரெக்டா இருக்கு செல்லு. நான் கூட போன வாட்டி ஏன் அவ்வளோ தூரம் போய் ரிஸ்க் எடுத்து எனக்காக கேக் வாங்கிட்டு வந்தேன்னு நினைச்சேன். நீ சொன்ன மாதிரி ரொம்ப டேஸ்டா இருந்துச்சு செல்லு. இந்த வாட்டியும் அந்த கடையிலே வாங்கிட்டு வந்தேன்னு நைட்டு மீட் பண்ணலாம். பாய் செல்லு.
உமா உமா, அது ஒண்ணும் இல்லை உமா, மஞ்சு ஆசைப்பட்டான் உமா உமா.
என்னடா மஞ்சு, கொஞ்ச நேரத்துக்கு முன்னாடி நான் உன்கிட்ட பேச வரக்குள்ள என்னென்ன பேச்சு பேசுன, இன்னியோட நீ செத்த. உயிரோட இருந்தாதான் நீ கேக்கு வாங்கி கொடுப்ப. கேக்கு எப்படி வாங்குறேன்னு நான் பாத்துறேன். லட்சுமி அக்கா, லட்சுமி அக்கா,
லட்சு, என்ன மீன் குழம்பா வெளியே வரைக்கும் ஆளை இழுக்குது சுண்டி.
மீன் குழம்பு வைக்கிறாங்க. மீன் குழம்பு நேத்து வச்ச கருவாட்டு குழம்பு கொஞ்சம் கடந்துச்சு, அதை சூடு காட்டி வச்சேன். அது பொறுக்கலையா மாப்பு முடிச்சுனே வந்துட்டாளுவ. எக்கா கருவாட்டு குழம்பாக்கா வச்சீங்க? ஐயோ, இப்ப இருக்க பிள்ளைகளுக்கெல்லாம் கருவாட்டு குழம்பு வைக்க தெரியுவா? அந்த காலத்துல எங்க பாட்டி வைப்பாருங்க பாருங்கக்கா. அந்த காலத்து கிழவிங்களுக்கு தான்க்கா அந்த மனம் வரும். அப்பவே நான் நினைச்சேன் ஏதோ ரொம்ப பரிச்சயமான மனமா இருக்கேன்னு. ஒரு கைப்பிடி கொடுங்களேக்கா. கிழவியா கிழவி, இவ ரொம்ப குமரி பாத்துக்கோ. சேர்க்கைய பத்தியா? எதுக்கு இங்க வந்திருக்கீங்க?
லட்சு, நியூ இயர் வருது பாத்தியா? நியூ இயர் பார்ட்டி இன்னைக்கு இருக்கு, நீயும் வந்துதான் ஆகணும். அப்புறம் எல்லார்கிட்டயும் வசூல் பண்றோம் பாத்துக்கோ. காசு ஆயிரம் ரூபாய் கொடுத்துரு என்ன?
என்னது ஆயிரம் ரூபாய் கொடுக்கணுமா? பத்து பைசா இல்ல, மரியாதை வீட்டை விட்டு வெளியே போங்க.
லட்சு, அதெல்லாம் முடியாது. உன் பேருக்கு நேரா ஆயிரம் ரூபான்னு போட்டு சீட்டு எழுதிட்டோம், நீ கொடுத்துதான் ஆகணும்.
எக்கா ஆமாக்கா, சூப்பரா இருக்கும் பாருங்க. ஆடலும் பாடலாம் வேற நாங்களே நடத்துறோம், நீங்க வந்துதான் ஆகணும். ஐயா, உங்க தொல்லை பெரும் தொல்லையாலாம் இருக்கு. ஆடலும் பாடலுமா? ஏன் வசந்தி, அவதான் சின்ன பொண்ணு அப்படி இப்படி இருக்கா. உனக்கு என்ன வசந்தி, வயசு நாற்பது மேல ஆகுதுல, எருமை கடா மாரி. கொஞ்சமாவது அறிவு இருக்கா உனக்கு?
வயசு கெட்ட சேர்க்கை கிடையாது, மூஞ்சியும் முகரையும். பாருங்க லட்சுமி அக்கா, சும்மா சும்மா நாற்பது வயசு நாற்பது வயசுன்னு சொல்லாதீங்க. நானே என் வயசை மறைக்கிறதுக்கு இந்த நாலு முடியை வெட்டி விட்டுக்கணும் என்னென்ன மேக்கப் பண்ணி தெரியறேன்னு எனக்கு மட்டும் தான் தெரியும். எப்ப பார்த்தாலும் நாற்பது வயசு நாற்பது வயசுன்றீங்க. நீங்க வந்தா வாங்க, இல்ல வரட்டி போங்க. வா சின்ன பொண்ணு போலாம்.
ம் எங்க போகிறது? அப்பவே நான் சொன்னேன், லட்சுமி அக்கா ஆயிரம் ரூபாய்லாம் தர மாட்டாங்க, நீ தான் அவங்க அதை தருவாங்க இதை தருவாங்க, நான் பேசி வாங்கி தரேன்னு சொல்லிட்டேன். நானும் என் கை காசை போட்டுட்டேன். மரியாதையாக வாங்கி தர, இல்லை நீ தான் தரேன்னு பார்த்துக்க.
சின்ன பொண்ணு நம்ம லட்சுமி அக்கா சின்ன பொண்ணு, அவங்க தராம எங்க போயிட போறாவ? அவங்க தருவாங்க. அப்படி இப்படி பேசதான் செய்வாங்க. வந்த உடனே அப்படியே ஆயிரம் ரூபாய் தூக்கி கையில கொடுத்துருவாங்களாக்கோ. அதுவும் நம்ம லட்சுமி அக்கா இப்ப தந்துருவாங்க பாரு.
இளமை இதோ இதோ, காலேஜ் கீலேஜ் பெண்கள் எல்லோருக்கும் என் மீது காண்க. லட்சு லட்சு எங்க இருக்க லட்சு? இளமை இதோ இதோ.
சின்ன பொண்ணு முத்து பாண்டியன்.
எங்கே அந்த வெண்ணிலா, எங்கே அந்த வெண்ணிலா? கண்டு விட்டேன் கண்டு விட்டேன் என்னோட வெண்ணிலா. Latchu, happy new year Latchu.
சின்ன பொண்ணு பாத்தியா, அண்ணனே ட்ரெண்டிங்ல இருக்காரு.
யா லட்சுமி, இனிமே நான் குடிக்கவே மாட்டேன். தோ நிக்குதே இந்த சோளக்காட்டு பொம்மை, அது மேல சத்தியமா சொல்லுதேன்.
அட கடவுளே, இந்த மனுஷன் ஏமால சத்தியம் பண்ணுவா? ஐயோ, நியூ இயர் அதுமா இப்படி பண்ணுதானே.
பாத்தியா நாலு முடி உன்னை சோளக்கட்டு பொம்மைன்றாரு.
என்னையாவது பொம்மைனாரு, உன்னை மனுஷியா கூட மதிக்கல. கம்முனு கடை, கம்முனு கடை. இந்த அண்ணன்கிட்டயாவது ஆயிரம் ரூபாய் என்னத்தையாவது சொல்லி வாங்கிட்டு போற வழியை பார்ப்போம். ஆமா, குடிக்க மாட்டேன்றதே குடிச்சிட்டு வந்து சொல்லுங்க. இப்ப என்ன வேணும்? என்னத்துக்கு இப்படி பாடின்னு தெரியுது?
லட்சுமி, எனக்கு ஒரு அஞ்சாயிரம் கொடு லட்சுமி. அதை வச்சு நான் மட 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 முன்னேறி ஒரு பிசினஸ் பண்ண போறேன்.
என்னது, மழ மழ முன்னேறி பிசினஸ் பண்ண போறியா? என்னையா உளறின்னு தெரியற? என்ன பிசினஸ் பண்ண போற?
அது ஒண்ணும் இல்லை லட்சுமி, நானு ஒரு வாழைத்தோப்பு போட போறேன் பாத்துக்க. அதுல நல்லா வியாபாரம் பண்ணி நான் பெரிய ஆளா வந்துருவேன், ஏன்னா நம்பு.
ஐயோ, வட கூறு கட்ட பைசா, நம்ம கிட்ட தான் ஏற்கனவே வாழைத்தோப்பு இருக்குல்ல.
நம்ம கிட்ட வாழைத்தோப்பு இருக்கு இல்ல, ஆனா அதை நீ தானே பாத்துக்கிற, இனிமே நான் பாத்துக்கிறேன். என்ன
எல்லாம் என் தலை எழுத்து.
பாரு லட்சுமி, நீ காசு கொடுக்குற வரைக்கும் நான் இப்படி ஒத்த காலிலேயே தான் நின்னுன்னு இருப்பேன்.
என்ன உங்க காலு தரையில படல, நீங்க முத நில்லுங்க, அப்புறம் வந்து சொல்லுங்க.
அம்மா வாங்க சாப்பிடலாம், சாப்பாடு செஞ்சுட்டேன்.
காலம்பர போனாடா உன் பொண்டாட்டி காய் வாங்கியாரன்னு. நான் வேணா, நானே எல்லாத்தையும் பாத்துக்கிறேன்னு கேட்கவே இல்லை. எத்தே எல்லா வேலையும் நீங்களே செய்றீங்களே, இதையாச்சும் நான் செய்யறேனே புடிவாதமா புடிச்சு போனான். பச்சை புள்ளிய வீட்டுல போட்டு போனமே அறிவு இருக்கா அந்த மாடுக்கு? எந்த வேலையில பத்தின்னு தெரியுதோ தெரியல. இன்னைக்கு வரட்டு, கைய கால முறிச்சு போறனா இல்லையான்னு பாரு. அவங்க அப்பா அம்மா கிட்ட சொன்னாதான் சரிப்பட்டு வருவா. பாட்டி பாருடா பாரு, இந்த பிள்ளை பச்சை மண்ணு, இது என்ன தெரியும் சொல்லு? அம்மான்னு கூட சொல்லி அழுவ மாட்டுது, பாட்டின்னு சொல்லி அழுவுது. எங்கேயாச்சும் தூக்கினா தானே சோறு பொங்கி ஊட்டணும், அது பண்ணணும் இது பண்ணணும், ஒண்ணும் கிடையாது. இந்த பிள்ளைய பெத்ததோட சரி போட்டுட்டு அவ பாட்டு ஊரு ஊரா திரிஞ்சுன்னு இருக்கா. இன்னைக்கு வரட்டு தானே இருக்கு.
ஏம்மா அவ வர அப்ப வரட்டுமா, நீங்க வந்து சாப்பிடுங்க வாங்க, வேலையோட மாத்திரை போடணும்ல.
ஆமாண்டா ஆமா, ஓ பொண்டாட்டி ஒரு பக்கம் பிபி சுகர் எல்லாத்தையும் ஏத்தி விட்டுன்னு இருக்கா, நீ மாத்திரை வாங்கி கொடு.
ஜில்லு தங்கம் சாப்பிட்டீங்களா? ஏங்க என்னங்க சாப்பிட்டீங்களா? அத்தை வேற சீக்கிரமா வேலையோட மாத்திரை போடணும் இல்லைங்க. என்னங்க இப்பதான் சமைச்சு கொண்டாடுறீங்க? என்னங்க நீங்க ஒரு நாள் நான் இந்த வீட்டில் இல்லைன்னா இப்படிதான் போல. தே இங்க வாங்க சாப்பிடுங்க வாங்க படப்படன்னு. ஜில்லே இங்க வா, அம்மா கிட்ட வா, ஆயா சாப்பிட்டுட்டு வாடிமா.
என்னதான் இதுங்கெல்லாம் பெத்து போடுறாங்களோ தெரியல, நம்ம உயிரை வாங்குதுங்கம்மா இதுங்க. என்ன ஜென்மமோ தெரியல, இதெல்லாம் வீட்டுல வச்சு வளர்க்க முடியாம தான் இப்படி சீக்கிரமா கல்யாணம் பண்ணி பத்தி விடுறாங்க போல.
எத்தே என்னை பத்தி எதா இருந்தாலும் பேசுங்க தே, எங்க வீட்டை பத்தி பேசாதீங்க.
ஆமாமா கரெக்ட் தான். இனிமே உன் வீட்டை பத்தி பேசுறதா இல்ல, உங்க வீட்டுல இருக்கவங்களெல்லாம் வர சொல்லியிருக்கேன், அவங்கள வச்சுன்னு தான் போய் பேசணும்.
எத்தே எத்தே என்னை மன்னிச்சிருங்க தே, என்னை மன்னிச்சிருங்க, இனிமே தப்பே நடக்காத தே, நான் கரெக்டா இருப்பேன் தே. அடுத்த வருஷம் நியூ இயர்ல இருந்து பாருங்க தே. எத்தே
ஏன் காலை விடுமா?
எத்தே இந்த ஒரு வாட்டி விட்டுருங்க தே, இன்னைக்கு மட்டும் விட்டுருங்க தே, இன்னைக்கு நைட்டோட தே, நாளையிலேருந்து நான் கரெக்டா டான்னு இருப்பேன் தே.
இதெல்லாம் திருந்தறதுக்கா? இன்னைக்கு நைட்டு வேற ஆட்டம் ஆட போதாமே.
ஏங்க அப்படியே நைட்டு சாப்பாடு ஏதோ பொங்கி வாயில போட்டுருங்க, என்ன நான் வந்துடுறேன்.
இந்த பொண்ணு நில்லு, சாப்பிட்டாச்சும் போச்சு. இந்த பொண்ணு
போடா போ, பின்னாடி சோத்து குண்டான தூக்கின்னு ஓடு. நீ இப்படி இருக்கிறதால தானே அவ இப்படி இருக்கா. ச்சீ.
இங்க பாரு, அங்க போறேன் இங்க போறேன், இவன் இந்த வீட்டு படியை தாண்டனா அப்புறம் நான் இந்த வீட்டுல இருக்க மாட்டேன், பாத்துக்கோடா.
சொந்தங்களே, இந்த பரட்டை வேற என்னை பார்ட்டி பண்ண விடுமா இல்லையான்னு தெரியலையே. நான் வேற அங்கிட்டும் இங்கிட்டும் காசெல்லாம் ரெடி பண்ணி பார்ட்டிக்கு அரேஞ்ச் பண்ணிட்டேன். மறக்காம அடுத்த எபிசோட பார்த்துருங்க என்ன.